நோன்பு டைம்ல நம்ம Kayal Samayalல கடப்பாசி இல்லாம ரெசிபியா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டீங்க. நிறைய வெரைட்டி கடப்பாசி நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான கடல்பாசி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டை நல்லா துருவி எடுத்துங்க. 3 கேரட் எடுத்திருக்கேன். நல்லா மேல் தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக துருவி எடுத்துங்க. இதை ஒரு பேன்ல போட்டுங்க. இது கூட நல்ல ஃபுல் ஃபேட் மில்க் அரை லிட்டர் அளவுக்கு இதில் நான் சேர்க்கிறேன். ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணுங்க. கேரட் வந்து நல்லா பாயில் ஆகணும். மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராதுங்க. அதனால இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணும்போது நல்லா ஜூஸியாக அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இது கொஞ்சம் பாயில் ஆனதுக்கு அப்புறம் இதில் நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி இதில் சேர்க்கிறோம். ஸோ இதுக்கப்புறமும் நம்ம கஸ்டர்ட்லாம் சேர்க்கும் போது இன்னுமே ஃப்ளேவர் அதிகமாகும். அதனால கொஞ்சமாக தான் இதில் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கும், கண்டென்ஸ்டு மில்க் ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பும் எனஃப் அது. இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா திக்காயிடுச்சு, நல்லா க்ரீமியாக உங்களுக்கு டெக்ஸ்சர் கிடச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி இதை கூல் பண்ண வச்சிடுங்க. இப்போ இதே ஸ்டேஜில் கடப்பாசி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ 15 கிராம் அளவுக்கு கடப்பாசி நம்ம Kayal Samayal பகுதியிலேயே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதை சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இந்த ஃபுல்லாக ஒரு கடல்பாசி அரை லிட்டர் பாலுக்கு இதை நம்ம ஃபுல்லாக எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்புல வச்சு நல்லா காய்ச்சுவோம். இது ரெண்டுமே ஒரே டைம்ல நடக்கும். நம்ம கேரட் வந்து ஆற வச்சிருக்கோம். அதுக்குள்ள இந்த கடப்பாசியை நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சிடணும். ஸோ கடப்பாசியை ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா திக்காயிடும். இப்போ நம்ம ஆறுன கேரட்டை இது பாலோட சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்சியில அரைக்க போறோம். மிக்சியில நம்ம அரைக்கும் போது நல்லாவே ஆறி இருக்கணும். சூடா அரைச்சிங்கன்னா அது தெரிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில நல்லா நைஸா அரைச்சி எடுத்துடலாம். அதையே வந்து இதே பேன்ல ஊற்றி திரும்பவும் கொஞ்சம் சூடு பண்ணுங்க. இந்த டைம்ல உங்களுக்கு சுகர் தேவை அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உள்ளதே எங்களுக்கு போதும் அப்படின்னா அதை விட்டுடுங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சிருக்க கடல் பாசியை வடிகட்டி இதுல ஊத்திடுவோம். இதையும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்புல லைட்டா சூடாடுற மாதிரி நல்லா காய்ச்சி விட்டுடுங்க. இதுல நட்ஸ் எல்லாம் சேர்க்க வேண்டாம். ஆனா கொஞ்சமா நான் குங்குமப்பூ மட்டும் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க சேர்க்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கலர் நல்லா இருக்கும். அதனால நான் சேர்க்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ட்ரேல நம்ம மாத்த போறோம். நோம்பு டைம்ல இந்த மாதிரி ட்ரேல முழுசா நம்ம ஊத்தி வச்சுட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு ஸ்லைஸ் மேலையும் இன்னுமே ஐஸ்கிரீம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அதனால நான் வந்து ஒரே பாக்ஸில் ஊற்றிட்டேன். இப்போ மேலே இந்த பபிள்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? கடப்பாசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற்றும் போது மேலே பபிள்ஸ் எல்லாம் வரும். அதை ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்துட்டிங்கன்னா நீட்டாக செட் ஆகும். ஸோ இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நான் எடுக்கிறேன். வெளியில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்லைஸ் எல்லாம் ஓரமாக ஈஸியாக வர்றதுக்காக நான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தட்டை வச்சு டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து விழுந்துடும். அது சுவையான Carrot Kadalpaasi நமக்கு சூப்பராக ஐஸ்கிரீம் மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் ஆயிடுச்சு. மேலே வந்து நம்ம சாஃப்ரான் போட்டிருந்தோம், அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்லைஸ் மாதிரி வச்சு நம்ம இதை கொடுக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக உங்கள் வீட்டில் இந்த ரம்ஜான் டைமில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.